ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாக்கியலட்சுமி அப்படின்ற ஒரு serial இல் ராதிகா அப்படின்ற ஒரு கேரக்டரில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய reshma பசுபுலேட்டி இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்களுடைய ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த ஃபீல்டுக்கு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேமஸ் ஆக்டர் பாபி சிம்மா அவங்களுடைய அக்கா தான் இவங்க அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இவங்க இந்த சீரியலுக்கு வரதுக்கு முன்னாடி சின்ன சின்ன படத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் நாடகத்துலையும் கதாபாத்திர ரோலில் நடிச்சிட்டு வந்திருந்தாங்க. சமீபத்தில் ஒரு ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய fans வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவங்க கூட வந்து ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இந்த ஃபீல்டுக்கு வந்து வரணும் அப்படின்ற விஷயம் எனக்கு கிடையாது. நான் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அசிஸ்டன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 75,000 மாத சம்பளமும் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தான் நடிக்கணும், இல்லை இப்படி தான் லைஃப் ரன் பண்ணணும் அப்படின்ற விஷயமும் இல்லை அவசியமும் எனக்கு கிடையாது. ஸோ எனக்கு நிறையாவே விஷயங்கள் இருக்குது. விஷயம் பார்த்தீங்கன்னா பல பேராலும் உங்களை பாராட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சினிமா துறையில் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற விஷயம் சின்ன திரையில பெரிய திரை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துலையுமே இருக்குது தான். பட் நிறைய பேர் யார் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது கூப்பிட்றாங்க செய்கிறாங்கன்ற விஷயத்த சொல்கிறது கிடையாது. பட் அதனாலே எங்களுக்கு பெரிய எஃபெக்ட் வருன்றதால தான். பட் இருந்தாலும் இதையும் நாங்கள் ஓவர் கம் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டை சர்வே பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் எல்லாரும் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போயிட மாட்டாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் reshma வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தை போல்டாக பேசிட்டு வந்துருக்காங்க, சோஷியல் மீடியா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இவங்க இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஃபேன் replay வந்து பார்த்திங்கன்னா இவங்கள பாராட்டப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாக்கியலட்சுமி சீரியலில் ராதிகா அப்படின்ற இந்த ஒரு கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட லைஃபோட பெரிய டேர்னாக இருந்திருக்கு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கதாபாத்திரம் இவங்கள பல பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரோலில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பெருமையாகவும் பேசுகிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் அவங்களே அந்த ஒரு ஊடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு கேரக்டர் மூலமாக எனக்கு இன்னும் ஃபேம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாக்கியலட்சுமி சீரியலோட fans யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.